ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழ 68வது பாடலாக தொந்தி சரிய என தொடங்கும் பாடல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாடலுடைய சிறப்பு என்னன்னா, கணவன் மனைவி வேற்றுமை நீங்கி ஒற்றுமை வளரவும், குடும்பத்தில் அமைதி தங்கவும் மகிழ்ச்சி நிலவவும் சொல்ல வேண்டிய பாடல் இது. இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்தம் அசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருக்கை தடிமேல் வர மகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவனார் என இருமல் கிங்கி நெனனு முனுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டி தனுமையுருவே தனையும் இள மைந்தருடைமை கடனே தென முடுக துயர்மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். எந்தை வருக ரகு நாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராம இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன் சிந்தை மகிழும் மருகா குறவர் இள வஞ்சி மருவும் அழகா அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய அடுதீரா திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாள். முதுமையால் ஏற்பட்டு நோய்கள் வாட்டி பிள்ளைகள் வந்து நம்மளை சொத்துக்காக வற்புறுத்தி மனைவி அழுது புலம்ப யமதூதர்கள் சூழ்ந்து நிற்க உயிர் பிரியும் அந்த அச்சமூட்ட நேரத்தில் தாமதிக்காமல் மயில் மீது ஏறி என் முன் வர வேண்டும்னு அருணகிரிநாதர் இந்த பாடலில் பாடியிருக்காரு. நீங்களும் இந்த பாடலை சொல்லி வேண்டி வழிபட்டு வாங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற வேற்றுமை நீங்கி ஒற்றுமை வளரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்திலையும் மகிழ்ச்சி என்னைக்கும் தங்கி இருக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சரி, முடிந்தால் தினமும் இந்த பாடலை சொல்லி முருகனை வழிபட்டு வாங்க. நிச்சயம் அதற்கான பலனை நீங்கள் பார்ப்பீங்க. முருகர்னாலே வெற்றி தானங்க. அந்த நம்பிக்கையோடு இந்த பாடலை சொல்லி நிச்சயமா உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் தங்க இந்த பாடலை சொல்லி வேண்டி வழிபடுங்க. உங்களுக்கும் முருகர் அருள் புரிவார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.